கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எதை கொடுக்கிறோம்? நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். நீதிமொழிகள் 21:26. ஒரு மனிதர் நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியில் டாக்டர் பட்டம் வாங்கினாராம். பிட்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் உள்ள வைரஸ் ஆராய்ச்சி நிலையத்தில் அவருக்கு உடனே வேலையும் கிடைத்தது. ஃப்ளூ காய்ச்சலுக்கு சரியான மருந்தை கண்டுபிடிக்க அவருக்கு ஒரு ஆராய்ச்சி பணி கொடுக்கப்பட்டது. இவற்றிற்கெல்லாம் மேலாக அமெரிக்க ஜனாதிபதியின் சுதந்திர விருதும் அவருக்கு கிடைத்தது. அவர் யார் என்றால் அவர்தான் ஜோனாஸ் சால்க் என்பவர். அவர் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டார் என்பதற்காக நாம் அவரை நினைவில் கொள்ளவில்லை. இன்று அவரை பற்றி நாம் சிந்திக்கவும் இல்லை. அவர் எதையெல்லாம் கொடுத்தார் என்பதற்காகவே அவரை நாம் நினைவு கூறுகிறோம். அவரும் அவரது குழுவினரும் போலியோ என்ற வியாதியை கட்டுப்படுத்தும் ஒரு வைரஸை கண்டுபிடித்தனர். 1955ஆம் ஆண்டு அந்த மருந்து அமெரிக்காவின் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்பட்டது. அது போலியோ கிருமிகளை கட்டுப்படுத்துவதாக ஆராய்ச்சி முடிவு வந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது வாழ்க்கையில் பல வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு தரலாம். பல விருதுகள், பல உயர்ந்த பட்டங்கள், பதவிகள், பல சான்றிதழ்கள், பலருடைய பாராட்டுகளை பெற்று தலை சிறந்த மாணவராக, தலை சிறந்த அதிகாரியாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அதில் முக்கியமானது என்னவெனில், நாம் பெற்ற பயிற்சியின் மூலமாக எந்த குணத்தை வளர்த்து கொண்டோம் என்பதுதான். நமது துறையிலோ அல்லது நமது சமுதாயத்திலோ நமது மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களிலோ ஆண்டவர் நமக்கு எதை குறிக்கிறாரோ அந்த துறையில் நாம் நமது குணத்தை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை தான் நான் பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது உங்களுக்கு புகழையும் விருதுகளையும் கொண்டு வரும். அது மாத்திரம் பெரிதல்ல, அது மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் அவர்களது ஆத்மாவுக்கும் அவர்களது சரீரத்திற்கும் பயனுள்ளதாய் இருக்கிறது என்பதை முக்கியம். அது தரும் விருதுகளும் பாராட்டும் கீர்த்தியும் பெரிதல்ல. அது மற்றவர்களுக்கு நாம் எவ்வளவுக்கு அதிகமாய் நன்மையை தரும்படி கொடுக்கிறோம் என்பதே பிரதானமாக காணப்படுகிறது. இந்த விலை மதிக்க முடியாத அந்த நற்கிரியைகளை நாம் மற்றவர்களுக்கு கொடுப்போம். அதனால் நமக்கு பாராட்டு மாத்திரமல்ல, திருப்தியோடு இந்த உலகத்தின் வந்த நோக்கத்தை நாம் செய்து முடித்தோம் என்ற திருப்தி, மன அமைதியை அது நமக்கு கொடுக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட பெரிய காரியங்களுக்காக நாம் ஒருபோதும் இந்த உலகத்தில் மதிக்கப்படுவதில்லை. இத்தனை பட்டம் பெற்றிருக்கிறார்கள், இத்தனை விருது பெற்றிருக்கிறார்கள், இத்தனை சொத்து இவர்களிடம் காணப்படுகிறது என்பது பெயர் அல்ல. நாம் எதை சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறோம், எத்தனை பேருக்கு நல்ல கல்வி கொடுத்திருக்கிறோம், எத்தனை பேருக்கு நல்ல உதவி செய்திருக்கிறோம் என்ற காரியமே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு நம்மால் செய்யக்கூடிய காரியமாய் காணப்படுகிறது. ஆகவே நற்கிரியைகளை நாம் செய்வோம், நல்ல காரியங்களை கொடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா நாங்கள் எதை கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே? நாங்கள் பெற்ற பதவி, கல்வி, அந்தஸ்து ஆண்டவரே, இது எங்களுக்கு நல்ல காரியத்தை கொண்டு வந்து கொடுப்பதில்லை. ஆனால் எங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள திறமைகள், தாளந்துகள், எங்களை கொண்டு கொடுத்த நோக்கத்தை நாங்கள் சமுதாயத்திற்கும் உறவுகளுக்கும் கொடுக்கும்போது கர்த்தாவே, அது பயனுள்ளதாய் காணப்படுகிறது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட நற்காரியங்களை நாங்கள் நற்சாட்சி பெறுவதற்காக கொடுப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.